Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பரான சுவையில் காலிஃப்ளவர் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம காலிஃப்ளவர் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு பெரிய காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. இது பெரிய பூவாக இருக்குது. ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். காலிஃப்ளவரை நல்லா இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவரை நம்ம வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்துக்கலாம். அடுப்பில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சூடாகிருக்கு. இப்போ நம்ம காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் லைட்டாக கொதிக்கிற மாதிரி வரும்ல, அப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடானதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக அந்த அளவுக்கு சூடாகிருக்கு பாருங்கள். இதை எடுத்து வச்சிடலாம். அது அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்க பாருங்கள், குட்டி குட்டியாக. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் அளவு கறி மசாலா தூள் சேர்க்குறேன். கறி மசாலா தூள் சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள்னா நீங்கள் சிக்கன் குழம்பு மசாலா கூட சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டி காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா இந்த மசாலாவோட வெங்காயம் தக்காளி மசாலாவோட இதை நல்லா வதக்கிக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் கிரேவிக்கு உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அன்றைக்கி இந்த செம்பில் ஒரு செம்பு அளவு தண்ணி சேர்க்குறேன். அந்த காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதிக்க விடலாம். சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர்லாம் நல்லா சூப்பராக வெந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த காலிஃப்ளவர் கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தோடையும் சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக அதில் கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த காலிஃப்ளவர் கிரேவியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் கூட பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் செஞ்சு வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங்.